ஊடக சகோதரர்கள், எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை, அதனால் நான் எங்கள் தலைவர் பேசியிருக்காங்க. ஊட்டியை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே தேயிலைக்கு நம்மளுடைய மாநில தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி அனிமல் கான்ஃப்ளிக்ட் அதுக்கும் ஒரு தீர்வு காண்பதற்கு சொல்லியிருக்கிறோம். ஊட்டியை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி அடைந்த பகுதியாக வர வேண்டும். ஏன்னா இங்கிருந்து அதிகமான இளைஞர்கள் பெங்களூருக்கும், இங்கிருந்து அதிகமான இளைஞர்கள் கோயம்புத்தூருக்கும், இங்கிருந்து அதிகமான இளைஞர்கள் சென்னைக்கும் ஹைதராபாத்துக்கும் ஐடி ஃபீல்டுக்காக போகிறாங்க. இந்த பகுதியில் ஒரு IT park வந்தால் நல்லா இருக்குன்றது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நிச்சயமாக அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதே நேரத்தில் இங்கே இருக்கிற உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு டூரிசம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக டூரிசம்க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று. ஊட்டியை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு டூரிசம் ஹப் கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதே போல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், இன்றைக்கி நாங்கள் ஹிமாலயாவில் நார்த் ஈஸ்டாவிலலாம் மலைகள்லாம் குடைந்து டனல்லாம் போட்டு நம்ம இன்றைக்கி பெரிய அளவில் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போயிட்டு, அதனால் இங்கிருந்து நம்ம கோயம்புத்தூர், பெங்களூர், மைசூர், அதே மாதிரி சென்னை இதெல்லாம் இணைக்கிறது ஒரு பெரிய விஷயமாக இல்லை என்பது தெரியும். இதுக்கு ஒரு விஷன் வேணும். அதனால தான் நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு அடுத்த 25 ஆண்டுகளுக்கான விஷனை வைத்திருக்கிறார்கள். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்தளவுக்கு நாமும் ஒரு அடுத்த 25 ஆண்டுகளுக்கான விஷனோடு தான் களத்தில் இறங்குவோம் என்றதையும் சொல்லிக்கொண்டு, அதே போல் இந்த நிலச்சரிவுக்கு அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்பது அதையும் நாம் ஏற்படுத்தி கொடுப்போம் என்பதையும் நம்ம சொல்லிக்கொண்டு, இரண்டாவதாக மிக முக்கியமானது மக்கள் வந்து ஊழலுக்கு எதிராக இங்கே வரணும் அப்படின்றது தான் மக்கள் விரும்புகிறார்கள். இன்றைக்கு 2Gயா மோடிஜியா என்றால் மக்கள் எல்லாம் மோடிஜியின் பக்கம்தான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். 2G உங்களுக்கு தெரியும், 2Gயினுடைய வழக்கு சுப்ரீம் நம்மளுடைய ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. விசாரணை அது ஜட்ஜ்மெண்ட்டு கூடிய சீக்கிரம் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அவங்க வந்து இப்போ இந்த வழக்கு இதில் முகாந்திரம் இருக்கிறது, அதனால் இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவோம் அப்படின்ட்டு அப்பீலுக்கு முகாந்திரம் இருக்கிறது, அதனால் அப்பீலுக்கு எடுத்துக்கொள்வோம்ன்ட்டு அப்பீல் எடுத்துகிட்டு அந்த அப்பீல் வந்து டே டு டே அஃபேர்ஸில் நடத்த போகிறார்கள். அந்த தகவலையும் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு அப்பீல் அப்பீல் அப்பீல்
ரீஇன்வெஸ்டிகேஷன் சார் வேற மாதிரி அப்பீல். சார், இப்போ மாநில தலைவர் வந்து இப்போ
ஆனால் எங்களை பொறுத்தளவுக்கு எங்களுடைய மாநில தலைவர் அல்லது எங்களுடைய தேசிய தலைவர்கள், எங்களுடைய பிரதமர் அவர்கள் ஜனநாயகம், இந்த ஜனநாயகம் கட்டி காப்பாற்ற வேண்டும். இந்த ஜனநாயகத்தில் இந்தியா நாடு தான் உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அந்த ஜனநாயக நாட்டில் வாக்குக்கு மதிப்பு இல்லைண்ண, அதுதான் எங்களுடைய தலைவர் அவர்கள் சொன்னது. வாக்குக்கு மதிப்பு இல்லை. அந்த வாக்குக்கு மதிப்பு சொல்கிறதுக்கு நாங்கள் இல்லை. வாக்கு வந்து வாக்காளர்கள் நியாயமாக வாக்களிக்க வேண்டும். அந்த வாக்காளர்களுக்கு அவர்களுடைய மனசாட்சிப்படி வாக்களிக்க வேண்டும். அதனால் எங்களுக்கு வந்து பணத்தின் மேலே நம்பிக்கை கிடையாது. 2Gயில் கொள்ளையடித்து வச்சுருக்கிறவங்க வேணால் பணத்து மேலே நம்பிக்கை வச்சு வரலாம். ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை மக்களினுடைய வாக்கு மேலே நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் நாங்கள் 10 ஆண்டுகளாக கடந்த 10 ஆண்டுகளாக வளர்ச்சியை செய்திருக்கிறோம். அந்த வளர்ச்சி மேலே நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய பிரதமர் அவர்கள் மேலே மக்கள் வந்து அதீத நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எங்கள் மாநில தலைவர் அவர்களுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை மக்கள் அதிக அளவுக்கு இன்றைக்கு இளைஞர்கள் சகோதரிகள் அந்த அளவுக்கு எங்கள் கட்சியில் வந்து அவர்களுடைய செயல்பாடு, அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேலே அந்த ஆட்சியினுடைய இயலாமை, அதெல்லாம் நம் மக்களிடத்தில் எடுத்து தான் நாம் வாக்கு கேட்கிறோம். அதனால் 2Gயில் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் வேணால் பணம் வைத்து வரலாம். ஆனால் நாங்கள் நேர்மையான சுத்தமான அரசியல், ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அரசியலாக இருக்கிறது. அதனால் நாங்கள் எங்களுடைய தலைவர் என்ன முடிவு எடுத்திருக்கிறார்களோ அந்த முடிவு தான் நாங்கள் தேர்தலை சந்திப்போம். இதுக்கு அடிஷ்னலாக எங்கள் தலைவரும் அதுக்கு சொல்லுவார்.
சார், ஊழல் பத்தி பேசும்போது வந்து
70 பொறுத்தளவுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களோட சார்பில் சட்ட ரீதியாக சுப்ரீம் கோர்ட்டில் அவங்களுக்காக நாங்கள் சட்டப்படியான உதவிகள்லாம் செய்து சட்டப்படியான அந்த ஜட்ஜ்மெண்ட்டு அல்லது அவர்களுக்கு சட்ட ரீதியான உதவிகளை செய்து அதிலிருந்து வெளில வர்றதுக்கு நிச்சயமான நடவடிக்கை.
நீலகிரி மாவட்டத்தில் தொழில்
கோர்ட்டில் அவர்களுக்காக வாதாடி நல்ல தீர்ப்பை பெறுவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அதை தான் நான் பொய் சொல்ல விரும்பலை. நான் வந்து திமுகன்னா பொய் சொல்லுவாங்க, ஆமாம் நான் இருந்து நாளைக்கே முடிச்சு கொடுத்துருவேன்ட்டு. ஆனால் நான் வந்து சட்டப்படியாக சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற வழக்குக்கு அவர்கள் மக்கள் சார்பாக அவர்களுடைய நியாயத்தை சுப்ரீம் கோர்ட்டில் எடுத்து வைத்து அவர்களுடைய தரப்புக்கு நல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
ஆனால் நமக்கு மாவட்டத்தில்.
தொழில் வளர்ச்சி தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி. இதனால தான் நம்ம அடுத்த 25 ஆண்டுகள் இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்து செல்வதற்கு ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்றைக்கு நிறுத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இங்கே கோயம்புத்தூர் வரலும் கூட டிஃபென்ஸ் காரிடர்லாம் வந்திருக்கிறது. நம்மளுடைய அருவங்காடில் டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் இருக்கிறது. டிஃபென்ஸ் சம்மந்தமாக சரி, ஐடி சம்மந்தமாக சரி, அல்லது காமர்ஸ் சம்மந்தமான நல்ல தொழிற்பேட்டைகள் வருவதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து அதை என் பீரியடில் கொண்டு வருவேன்ற வாக்குறுதியும் உங்கள் மூலியமாக சொல்லிக்கொள்கிறேன்.
போதும்.